வணக்கம் நண்பர்களே, தோழர்களே. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் பி சண்முகம் அவர்கள் தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையை வைத்து மாமேதை காரல் மார்க்சினுடைய திருவுருவ சிலையை சென்னையில் வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வைத்த அந்த கோரிக்கையை தமிழக அரசும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு பிப்ரவரி ஆறாம் தேதி பொது நூலக வாயிலில் காரல் மார்க்சின் சிலையும் விமர்சையாக திறக்கப்பட்டது. கூட்டணி கட்சி தலைவர்களும் அமைச்சர்களும் அந்த சிலை திறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். காரல் மார்க்சினுடைய சிலை திறக்கப்பட்ட அடுத்த நிமிடமே ஆர்எஸ்எஸ் கும்பலும் பிஜேபி கும்பலும் புலம்ப ஆரம்பித்து விட்டது. குறிப்பாக சொல்லப்போனால் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அடுக்கடுக்கான ஒரு ரெண்டு மூணு கேள்விகளை காரல் மார்க்ஸை பற்றி முன்வைத்தார். காரல் மார்க்சினுடைய கொள்கை தமிழகத்திற்கு எதற்கு தேவை? காரல் மார்க்ஸ் தமிழகத்திற்கு என்ன செய்தார் என்று பல்வேறு கோரிக்கைகளை, அவர்களுடைய சித்தாந்த கோரிக்கைகளை முன்வைத்து காரல் மார்க்ஸை இழிவுபடுத்தும் வகையில் அந்த பிரஸ் மீட்டு கொடுத்தார். அக்கா தமிழிசை சவுந்தரராஜனிடமும் ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்காரர்களிடமும் சில கேள்விகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் வைக்கிறேன். கம்யூனிசம் சொல்வது சாதி மதம் அல்லாமல் சமத்துவம் வேண்டும், உயர்வு தாழ்வு இல்லாமல் அதிலேயும் சமத்துவம் வேண்டும், படித்த இளைஞர்களுக்கு வேலை என்று மக்களுக்கான அடிப்படை பிரச்சனைகளை மையப்படுத்தி காரல் மார்க்ஸ் எழுதிய நூல்களை பல்வேறு நூல்கள் இன்று காரல் மார்க்ஸை பற்றி நூலகங்களில் இருக்கிறது. அதை பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் வாங்கி அதை படிக்கலாம். அந்த நூல் ஒன்றும் தீண்டத்தகாதது அல்ல.
இன்றைக்கு காரல் மார்க்ஸ் எதற்காக தமிழ்நாட்டிற்கு தேவைப்படுகிறார் என்பதை நாம் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. ஆர்எஸ்எஸ் கொள்கை எதை முன்வைக்கிறது? எல்லோரும் ஹிந்து, எல்லோரும் ஹிந்து ஒன்றாக இணைந்து நிற்க வேண்டும். ரைட், இந்துக்கள் ஒன்றாக இணைந்து நிற்போம். ஆனால் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் கோவில் கழு கருவறைக்குள் நுழைந்து அர்ச்சகராகும் வாய்ப்பு இருக்கிறதா? இதை ஆர்எஸ்எஸ் ஒப்புக்கொள்கிறதா அல்லது பிஜேபி ஒப்புக்கொள்கிறதா? அதே போல் கடந்த ஆண்டு நம்ம பாராளுமன்றம் கூட திறக்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் ஒரு இந்திய நாட்டின் முதல் குடிமகள், அந்த இந்திய நாட்டில் திறக்கக்கூடிய அந்த பாராளுமன்ற கட்டட நிகழ்ச்சிக்கு முதல் குடிமகளை இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி அழைத்ததா? ஏன்? அதிலும் சாதி. அந்த முர்மு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் என்பதால் அவரை தெரிந்தே ஒதுக்கப்படுகிறார். மத அரசியலை கடவுள் மத அரசியலை வைத்து இன்றைக்கு பிஜேபி அதிகாரத்தில் வர பார்க்கிறது. அதை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லோரும் இங்கே சகோதரர்களாகவும் சொந்த பந்தங்களாகவும் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதிலையும் ஒரு பிளவை ஏற்படுத்தி மதத்தை உள்நுழைத்து அதில் குறிக்காய நிற்கிறது பிஜேபி அரசாங்கம், பிஜேபி தலைவர்கள். இன்றைக்கு பல்வேறு கோரிக்கைகளை வைத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போராடக்கூடிய சூழல் இன்றைக்கும் இருக்கிறது. ஏன் பிஜேபியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இடதுசாரி அமைப்புகள் எதிர்க்கிறோம்? மக்களுக்கு எதிரான கொள்கையை தூக்கி பிடித்து, காவி கொடியை தூக்கி பிடித்து, மத அரசியலை தூக்கி பிடித்து மக்களை பிளவுபடுத்தும் வேலையை செய்வதனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இடதுசாரிகளும் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஐ எதிர்க்கிறோம். சமீபத்தில் நடந்த ஒரு ஆர்எஸ்எஸ் மீட்டிங்கில் நாம் தமிழர் கட்சியைச் சார்ந்த சீமான் அவர்கள் ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்கிறார்.
பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட பாழடைஞ்ச கோட்டையை இடிப்பேன் என்று. தமிழ் தேசியம் பேசும் சீமான், பிராமணர் கடப்பாறை அவர் கைக்கு ஏன் வந்தது? எதற்காக பிராமண கடப்பாறையை திரு சீமான் எடுக்கிறார் என்று சீமான் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களே கேட்டிருக்கிறார்களா? மறைமுகமாக பிஜேபியின் ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து, ஆர்எஸ்எஸ்ஸின் ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து திராவிடத்தை தமிழகத்திலிருந்து தூக்கி எறிய திட்டமிடுகிறார். இது திராவிட மண். திராவிடம் திராவிடம் என்று பேசுகிறார்களே, அப்படி என்ன திராவிடம் கொடுத்தது என்று கேட்கலாம். இன்றைய நிலையிலும் இன்றைக்கு வெளியிடங்களில் எப்படியோ கிராமப்புறங்களில் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இன்றைக்கு வேட்டி சட்டை அணிந்து போகிறார்கள் என்றால் அதற்கு திராவிடமும் காரணம். செல்ல முடியாத கோவில் கோவிலுக்குள் இன்றைக்கும் தலித் மக்கள் சென்று வருகிறார்கள் என்றால் அதற்கும் காரணம் திராவிடம். பல்வேறு திராவிடத்தால் நடந்த பல்வேறு நன்மைகளை சொல்லி பட்டியலிடலாம். ஆனால் இன்றைக்கு மிகப்பெரிய ஆபத்தான அரசியல் பிஜேபி அரசியல். திராவிடத்தை யார் எதிர்க்கிறார்களோ அவர்கள்தான் பிஜேபிக்கு ஆதரவானவர்கள். நண்பர்களே, தோழர்களே, நாம் பிஜேபியை எதிர்க்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம். எதிர்கால இந்தியாவை பலமாகவும் செழிப்பாகவும் நாம் கொள்ள கொண்டு செல்ல வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத அரசியலை நம்பி போகாமல், தமிழ் தேசிய அரசியலை நம்பி போகாமல், சாதி அரசியலை நம்பி போகாமல், பொது உடைமை அரசியலையும் திராவிட அரசியலையும் பின்பற்றி வந்தாலே நம் தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் வலு சேர்க்க முடியும், பாதுகாக்க முடியும். தமிழ் தேசியம் என்ற பெயரில் ஆர்எஸ்எஸ் கும்பலிடமும் பிஜேபி கும்பலிடமும் பணத்தை வாங்கி கொண்டு இன்றைக்கு பிரபாகரன் எடுத்த கொள்கையவே விட்டுவிட்டு ஆர்எஸ்எஸ் கொள்கையும் பிஜேபி கொள்கையையும் தூக்கி பிடிச்சு ஆட்டம் போடுகிறார் சீமான். வரக்கூடிய தேர்தல்களில் வலுவாக அவரை எதிர்க்கக்கூடிய, பிஜேபி கூட்டணியை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம்.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெளிவாக காரல் மார்க்சினுடைய வரலாறுகளை படித்து பிறகு கொடுக்கக்கூடிய பிரஸ் மீட்டில் தெளிவான பதிலை கொடுக்க வேண்டும். கம்யூனிஸ்டுகளை பற்றியோ காரல் மார்க்ஸை பற்றியோ அவதூறாக பேசக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஓ பாரதிய ஜனதாவோ புத்தகத்தை படிக்க வேண்டும். நாங்கள் ஆயுதம் எடுத்து போராட வரவில்லை. எங்களுக்கு தேர்தலும் ஒரு அரசியல் கிடையாது. தேர்தல் தான் எங்களுக்கு அரசியல் கிடையாது. இன்றைக்கும் நாங்கள் மக்களுக்கான கோரிக்கைகளை, மக்களுக்கான பிரச்சனைகளை மையப்படுத்தி தினந்தினமும் பல்வேறு இடங்களில் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம், நடக்கிறது. காரல் மார்க்ஸ் மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை யாராலும் வென்றெடுக்க முடியாது. காரல் மார்க்ஸ் என்பவர் ஒரு வைரஸ் மாதிரி. அந்த வைரஸை ஒருபோதும் அழிக்க முடியாது. அதனால் கொரோனா வைரஸா? ஒருபோதும் அழிக்க முடியாது. காரல் மார்க்ஸ் என்பவர் ஒரு சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை தான் நாங்களும் கடைபிடிக்கிறோம். காரல் மார்க்ஸ் எப்போதும் வெல்வார். சென்னையில் மட்டுமல்ல, ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு தெருக்களிலும் காரல் மார்க்சின் சிலை எங்களை போன்ற தோழர்களால் நிறுவப்படும், வைக்கப்படும். காரல் மார்க்ஸ் என்றாலே பீதி கலங்குகிறது பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும். நாளைக்கு சீமான் கூட வந்து பேட்டி கொடுத்தாலும் கொடுக்கலாம், காரல் மார்க்ஸ் எதற்கு இங்கே தேவைப்படுகிறார் என்று. எல்லாம் வெத்து வெட்டு. இறுதியில் காரல் மார்க்ஸ் தான் வெல்வார். இன்றைக்கு நூலகத்திற்கு போகும் நண்பர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் காரல் மார்க்ஸ் மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு, ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்காரர்கள் கொஞ்சம் நாவடக்கத்தோடு பேச வேண்டும். கம்யூனிசத்தை ஒருபோதும் அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது. வருங்கால இந்தியா நம்மளை போன்ற இளைஞர்கள், இடதுசாரிகள் கையில் வரும் என்பது பல்வேறு மக்களுடைய கோரிக்கை, பல்வேறு மக்களுடைய ஆசைகள். இருந்தாலும் காலந்தாமதமாகும். பார்ப்போம். நன்றி, வணக்கம்.